வணக்கம். பாலையூர் ஊராட்சி காக்கரையான் குளம், அதுக்கு பின்னாடி தான் நம்ம எல்லாருமே நிக்கிறோம். அஹ் ஒரு ஆகச்சிறந்த செயலை, ஒரு அஹ், களப்பணியை வந்து நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய நாகப்பட்டின சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள், அஹ் குறிப்பா அப்பு அண்ணா கீழே இயங்கக்கூடிய பலரும், அஹ் அண்ணன் குப்புசாமி அவங்களுடைய அப்பா அவங்களாம் வந்து பராமரிச்சுட்டு இருந்த குளம் நடுவுல வந்து ரொம்ப ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு. அதை யாருமே கண்டுக்காம இருந்திருக்காங்க. இது ஒரு அரசு ஆக்சுவலி பராமரிக்க வேண்டிய ஒரு குளம். அதை அண்மையில வந்து ஆஹ் குத்தகைக்கு விட்டுருக்காங்க. அஸ் இன் லைக் அதை தூர்வாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பணியை ஆஹ் இவ்வளவு நாள் கிடப்புல போட்டு கண்டுக்காமே இருந்த போது யாருமே அதை கண்டுக்கல. ஆனால் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து அதை நாங்க க்ளீன் பண்ண போறோம்னு சொன்னதுக்கு அப்புறம் திமுக வந்து அதுக்கான பெரிய ஒரு டிராமாவை, ஒரு ஹங்காமாவை இங்க கிரியேட் பண்ணிருக்கு அப்படிங்கறத சகோதரர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த குளம் இவ்வளவு அழகா தூர்வாரப்பட்டு அங்க இருக்கக்கூடிய மண் எல்லாத்தையும் வந்து தடுப்பா வந்து மாத்தி திருப்பியும் வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு கிட்டத்தட்ட எண்பது குடும்பங்கள் இதுல வந்து பயன்பெற போகுது அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆஹ் நாகப்பட்டின சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள். அவங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அந்த நிகழ்வுல நானும் ஒரு பங்கா இருக்கேன் அப்படிங்கிறது எனக்குமே பெருமை. ஆஹ் நான் வந்து அவங்களோட சேர்ந்து வேலை பார்க்க வந்திருக்கிற ஒரு ஆளுதான். ஆனால் அவர்கள் எவ்வளவு பணிகள் செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு உதாரணம் இந்த குளம். ஆஹ் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த குளம் கட்டாயம் எண்பது குடும்பங்கள் அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், குழந்தைங்களுக்கு ஆஹ் இயற்கை பசுமை பொருளாதாரம் சும்மா சொல்லலைல, பசுமை இயற்கை விவசாயம் நம்ம சும்மா சொல்லலைல, அப்படி வந்து ஆஹ் காக்கை குருவி எல்லாத்துக்கும் வந்து ஆஹ் ஒரு பெனிஃபிஷியலா இருக்கக்கூடிய ஒரு குளம் வந்து திருப்பியும் தூர்வாரப்பட்டு ஒரு பயன்பாட்டுக்கு வரப்போகுது அப்படிங்கும்போது உள்ளபடி ஒரு பெரும் மகிழ்ச்சி. அதற்கு எல்லாருக்குமே ஒரு புரட்சிகர வாழ்த்துக்கள். நன்றி.